விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் 7.5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு பெரிய ரூம் செட் அமைப்பு இருக்குது. அதாவது இங்கே ஒரு மாட்டு பண்ணையம் போட்டுறதான ஒரு விவசாய தேவைக்காக தான் இங்கே இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ஒரு 840 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. 700 அடிக்கு மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு 7.5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி டு நாகர்கோவில் பைபாஸில் ரோட்டடியாகவே இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வள்ளியூருக்கும் பனங்குடிக்கும் இடைப்பட்ட தூரத்தில் பாம்பன்குளம் அப்படின்றதான வில்லேஜுக்கு மேல்புறமாக இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. 7.5 HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக இந்த இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் 22 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த ரூப் டாப் சீட்டுக்கு மேலே நம்ம சோலார் பேனலை மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு 840 அடிக்கான போர்வெல் ஆழம் இருக்குது. 700 அடிக்கு மோட்டார் வைக்கிற மாதிரி ஒரு 7.5 HPக்கான ப்ராஜெக்ட்டு. இந்த மாட்டு பண்ணையம் போன்றதான விவசாய தேவைக்கான இந்த solar water pump system solar பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதத்தோடு பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் மோட்டார் வந்து 3 வருடம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் dry run cut off, mobile on off, RMS monitoring இது மாதிரியான ப்ரோக்ராம் இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். இன்றைய கால சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தடி நீர்மட்டத்தோட போரோட ஈல்டு சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சோலாரை பொறுத்தளவுக்கு பெர் டே வந்து 8 to 10 hour run பண்ணிக்கலாம். ஆனால் சில போரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 ஹவர்ஸு 6 ஹவர்ஸு, சில போர்லாம் 2 மணி நேரம் தான் ஓடும், சில போர்லாம் அரை மணி நேரம் தான் ஓடும் அப்படின்ற மாதிரியான போர்லாம் இருக்குது. ஏன்னா போரோட நிலத்தடி நீர்மட்டத்தோட ஈல்டை பொறுத்து தான் நம்ம அதுக்கான ஹெச்பி அடிப்படையில் தான் விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ எங்களோட மோட்டாரை பொறுத்தளவுக்கு ட்ரை ரன் கட் ஆஃப் இது மாதிரியான ப்ரோக்ராம்லாம் பண்ணி கொடுக்குறோம். அதாவது மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதியெலாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் ப்ராப்பராக இருக்கிற வகையில் பண்ணுறோம். நிலத்தடி நீர்மட்டத்தில் 1000 அடியில் தண்ணி இருந்தால் கூட சோலாரில் தண்ணி எடுத்து கொடுக்குற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை 1 HPலேருந்து 10 HP வர ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அதிக உத்தரவாதம் நீடித்த உழைப்போட பண்ணி கொடுக்குறோம். இந்த கண்ட்ரோலரில் தான் dry run cut off, mobile on off இது மாதிரியான ப்ரோக்ராம்லாம் பண்ணி கொடுக்குறோம். இது போன்றதான ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு இந்த வீடியோ பயன்படக்கூடிய வகையில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.